வணக்கம். இன்றைக்கான பேப்பர் நியூஸில் முக்கியமான செய்திகள் என்னென்ன வந்திருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். 37,000 கோடி கேட்டோம், ஒரு ரூபாய் கூட தரவில்லை, மக்களுக்கு நேரடியாக வழங்கியதாக சொல்வதா? பிரதமர் மோடிக்கு கடும் கண்டனம். நீங்கள் நலமா திட்டத்தை தொடங்கி வைத்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிக்கை. தமிழ்நாடு அரசு திரைப்பட விருதுகள் வழங்கும் விழா, ஜோதிகாவுக்கு சிறந்த நடிகை விருது அமைச்சர்கள் வழங்கினார்கள். போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு இடைக்கால நிவாரணமாக 5,000 வழங்க வேண்டும், எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தல். நாட்டிலேயே முதல் முறையாக நீருக்கு அடியில் மெட்ரோ ரயில் போக்குவரத்து கொல்கத்தாவில் பிரதமர் மோடி தொடங்கி வைத்தார். கழிவு நீரை விவசாய நிலத்தில் விடுவதால் ஈசா மையத்தில் நிகழ்ச்சி நடத்த அனுமதிக்கக்கூடாது என்று வழக்கு. அரசு பதிலளிக்க ஐகோர்ட் உத்தரவு. மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள், அது தேர்தல் முடிவுகளில் தெரியும். ஜனநாயக நாட்டில் யாரும் நிரந்தரமாக முடிசூடிக்கொள்ள முடியாது, முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பேட்டி. இடைக்கால தடை எதிரொலி, ஜெயலலிதாவின் பொருட்களை தமிழக அரசு ஒப்படைக்கும் பணி நிறுத்தம். அமெரிக்கா ஜனாதிபதி தேர்தல் வேட்பாளர்களை தேர்வு செய்யும் முதன்மை தேர்தலில் ஜோ பைடன், ட்ரம்ப் அபார வெற்றி. மாணவிகள் மது குடிப்பது போன்று வீடியோ வெளியீடு, பாரதிய ஜனதா பெண் பிரமுகர் கைது. குழந்தை கடத்தும் கும்பல் என நினைத்து வடமாநில தொழிலாளர்கள் 5 பேர் மீது கொடூர தாக்குதல். ஓடும் மின்சார ரயிலில் பயணிகளை வெட்டி துணிகர கொள்ளை, 3 வாலிபர்களுக்கு தனிப்படை போலீசார் வலைவீச்சு. வேலக்குறிச்சியில் மாற்றுத்திறனாளி பெண் அடித்து கொலை, கணவர் கைது. வளர்ச்சி திட்டங்களுக்கு தடை போடுகிறார்கள். நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணியை தோற்கடிக்க வேண்டும், பிரதமர் மோடி வேண்டுகோள். இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தையில் உடன்பாடு, அதிமுக தேமுதிக கூட்டணி உறுதியானது. 4 தொகுதிகள் ஒதுக்கீடு செய்ய திட்டம். தமிழகத்தில் போட்டியிடும் பாரதிய ஜனதா வேட்பாளர் பட்டியலுடன் அண்ணாமலை டெல்லி பயணம். நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட சபாநாயகர் அப்பாவு மகன் விருப்ப மனு, கதிரானந்த் எம்பியும் மனு தாக்கல். பாரதிய ஜனதாவுடன் சமத்துவ மக்கள் கட்சி கூட்டணி, சரத்குமார் அறிவிப்பு. திமுக கூட்டணி கட்சிகள் கையை பிடித்து இழுத்தாலும் அதிமுக பக்கம் போக மாட்டார்கள், அமைச்சர் துரைமுருகன் திட்டவட்டம். ராகுல் காந்தி அமேதியில் போட்டியிடுவார், அமேதி மாவட்ட காங்கிரஸ் தலைவர் தகவல். பீகாரில் சோகம், வீட்டில் சிலிண்டர்கள் வெடித்து ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 5 பேர் சாவு. மேற்கு வங்காளத்தில் கைது செய்யப்பட்ட திரிணாமுல் காங்கிரஸ் பிரமுகரின் 12 கோடி சொத்துக்கள் முடக்கம், அமலாக்கத்துறை அதிரடி. பெங்களூரு ஓட்டலில் குண்டு வைத்தவர் பற்றி துப்பு கொடுத்தால் 10 லட்சம் சன்மானம், என்ஐஏ அதிகாரிகள் அறிவிப்பு. காதல் திருமணம் செய்த வாலிபரை வேனையேற்றி கொல்ல முயற்சி, மாணவி பலியான பரிதாபம். மாமனார் மாமியாருக்கு வலைவீச்சு. அத்தானி மாரியம்மன் கோவிலில் திருவிழா, தலையில் தேங்காய் உடைத்து பக்தர்கள் நேர்த்திக்கடன். பண்ணாரி மாரியம்மன் கோவிலில் பக்தர்கள் 63 லட்சம் உண்டியல் காணிக்கை. ஈரோடு மாவட்டத்தில் மக்களுடன் முதல்வர் திட்டத்தில் 4152 பேருக்கு நலத்திட்ட உதவிகள், பயனடைந்தவர்கள் மகிழ்ச்சி. பொதுமக்களின் கோரிக்கை மனுக்கள் மீது 30 நாட்களில் தீர்வு, அமைச்சர் முத்துசாமி பேட்டி. பெங்களூருவில் இருந்து ஈரோட்டுக்கு காரில் 80 கிலோ குட்கா கடத்திய 2 பேர் கைது.
புதுச்சேரியை உலுக்கிய பயங்கர சம்பவம். மாணவியை கடத்தி கொன்ற கஞ்சா வாலிபர் முதியவர் கைது. பெற்றோர் உடலை வாங்க மறுத்ததால் பரபரப்பு. மயங்கிய நிலையில் மாணவியை பலாத்காரம் செய்த கொடூரம். உடலை சாக்கடை வாய்க்காலில் மிதித்து தள்ளினார்கள். இந்துத்துவத்தை பற்றி புரிதல் இல்லை. அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சேகர்பாபுக்கு எதிரான வழக்குகள் முடித்து வைப்பு. ஐகோர்ட் தீர்ப்பு. இங்கிலாந்துக்கு எதிரான கிரிக்கெட் தொடர் இந்திய அணியின் ஆதிக்கம் தொடருமா? கடைசி டெஸ்ட் தர்மசாலாவில் இன்று தொடக்கம். ரஷ்யாவில் அனல்மின் நிலையத்தில் பயங்கர வெடி விபத்து. கிரெடிட் கார்டு வழங்கும் நிறுவனங்களுக்கு கட்டுப்பாடு, ரிசர்வ் வங்கி அறிவிப்பு. இன்னைக்கு அவ்வளோதான், நாளைக்கு பார்க்கலாம்.
Sri Dhanavel Murugan agencies.
தரமான பாக்குத்தட்டுகளின் தயாரிப்பில் முதலிடம். அனைத்து சைஸ்களிலும் ஏற்றுமதி தரத்தில் பாக்குத்தட்டுகள் மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும்.
Sri Dhanavel Murugan agencies, Thamarapalayam.